அனைவருக்கும் வணக்கம். நல்ல மனிதர்கள் தோல்வியடைவதில்லை. சக்தி எப்போதும் சுற்றி வந்து சேர்கிறது. உங்கள் நோக்கங்கள் உண்மையானவை. உங்கள் கனிவு எந்த வியூகமும் இல்லாமல் அன்பிலிருந்து வரும் முயற்சிகள் என்றால் அந்த ஆற்றல் எப்போதும் சரியான முறையில் உங்களுக்கு திரும்பி வரும். இன்றைய உலகம் வேகம், பதவி, மேலோட்டமான வெற்றிகளை கொண்டாடினாலும் நல்லவர்கள் எப்போதும் முதலில் வெல்ல மாட்டார்கள். ஆனால் நீண்ட காலத்தில் அவர்கள் உண்மையில் முக்கியமானவற்றில் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் மன அமைதியை வெல்வார்கள். குற்ற உணர்வில்லாமல் உறங்கும் தூக்கத்தை வெல்வார்கள். உண்மையில் வேரூன்றிய உறவுகளை வெல்வார்கள். அதைவிட முக்கியமாக அவர்கள் தங்கள் ஆன்மாவுடன் ஒற்றுமையை வெல்வார்கள். அன்பும் கனிவும் ஒரு வியூகமல்ல, அது ஒரு அலைவரிசை. நீங்கள் அதை சுதந்திரமாக வழங்கும்போது மாற்றியமைக்க, கவர அல்லது பெற முயலாமல் உங்களைச் சுற்றியுள்ள சக்தியையே மாற்றிவிடுகிறீர்கள். இந்த பிரபஞ்சம் அலைவரிசையை மட்டுமே புரிந்து கொள்கிறது. ஏமாற்றமும் சூழ்ச்சியும் உங்களுக்கு உதவாது. அது உங்களுக்கு எதிராகவே செயல்படும். அன்பின் அலைவரிசை பிரபஞ்சம் புரியும். உண்மை துணைவர்க்கே இறுதி வெற்றி. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி போற்றுகின்றேன். ஓம் நமசிவாய நமக.